வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரியில் நடைபெற்ற இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் பிந்திய பானர்ஜி பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பழவேற்காடு RPS Nandini Senthilkumar தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிந்தியா பானர்ஜி மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அக்ஷயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள், புதிய உறுப்பினர் சேர்க்கை, 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் ஆற்ற வேண்டிய கள பணிகள் குறித்து நிர்வாகிகளிடம் எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு விந்தியா பானர்ஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
I can see the quality in you. You come front. Huh? I will guide you. I will lead you. Come front.
பெருந்தலைவரின் புகழ்! பெருந்தலைவரின் புகழ்! பெருந்தலைவரின் புகழ்! பெருந்தலைவரின் புகழ்! பெருந்தலைவரின் புகழ்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே.